ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Bakki's Gold YouTube channel. உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தங்கம் மற்றும் வெள்ளி உலோக ஆபரண பொருட்களின் விலை ஏற்றம் மற்றும் இறக்கத்தை பற்றி தெளிவாக பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி டூ கேரட்டோட கோல்டு ப்ரைஸு கிராமுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபா அதிகரித்து பதினோராயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும், டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட கோல்டு ப்ரைஸு கிராமுக்கு எழுபத்தி ஓரு ரூபாய் அதிகரித்து பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருதுங்க. ஸோ நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங் ப்ரைஸும் சரி ஈவினிங் ப்ரைஸும் சரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இரநூறுபா அதிகரிச்சிருக்குங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தஞ்சு ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நேற்று ரெண்டு மடங்கு ஏறி இருக்குது. இன்றைக்கி மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ வெயிட் பண்ணியிருந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து கோல்டு ப்ரைஸ் மாறுமா குறையுமா அதிகரிக்குமான்றதை வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட கோல்டு ப்ரைஸு சவரனுக்கு ஆறுநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா அதிகரிச்சிருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சவரன் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட கோல்டு ப்ரைஸ். ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு கிராமோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தோரு ரூபா அதிகரிச்சிருக்குங்க. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸை வந்து டீட்டெயில்டாக பார்த்துடலாம். கிராமுக்கு எழுபத்தி அஞ்சு ரூபா அதிகரித்து பதினோராயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும், சவரனிற்கு ஆறுநூறு ரூபாய் அதிகரித்து எண்பத்தொன்பதாயிரத்தி ஆறுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. ஓகேங்களா? டுவெண்ட்டி டூ கேரட்டோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரத்துக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம செய்கூலி ஜிஎஸ்டிலாம் போட்டு ஒரு சவரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்ச ரூபாய்க்கு தாராளமாக இப்போ வாங்குற மாதிரியான சூழ்நிலையை எடுத்துகிட்டு வந்துட்டோம், வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போது எயிட்டீன் கேரட்டோட கோல்டு ப்ரைஸை பார்த்துடலாம். கிராமுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழு எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கும், சவரன் பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டீன் கேரட்டு ஐநூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து எழுபத்தி நான்காயிரத்தி இரநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருதுங்க. இப்போது இதில் தொடர்ந்து சில்வர் ப்ரைஸ் டீட்டெயில்ஸை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? சில்வரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிராமுக்கு நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கும், ஒரு கேஜியோட சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருதுங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தோட விலை அதிகரிச்சிருக்கு. ஈவினிங் மார்க்கெட் ரேட்டு டீட்டெயில்டாக நான் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ நம்மளோட யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி வரக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸை டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கோல்டு பீஸை பற்றின வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ப்ரைஸை பற்றி நான் உங்கள்கிட்ட பல ஸ்டாக்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு அது வேணும், நீங்கள் வந்துட்டு ஸ்டாக்ஸை பற்றி போடுங்க, கோல்டு பீஸை பற்றி நான் டீட்டெயில்ஸ்லாம் போடுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன்.